எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நான் உங்கள் ஜாகிர் பாய். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். சிக்கன் செய்கிறதுக்காக முதல்ல நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி வைக்கணும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு பீஸையுமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் பீஸாக போட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அது, அதனால தான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே அந்த சிக்கன் முக்கால் கிலோவையும் அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு கையில் எடுக்கிற அளவுக்கு மல்லி இலை அதை அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி எடுத்து அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தயிர், ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து அதை நேராக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மூணு பச்சை மிளகா. ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்துக்கங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கிறனால இதில் முக்கால் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் கழுவும் போதே நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துட்டேன். அதனால் தண்ணியே இருக்காது அதில். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊற வச்சுருவோம். சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சு இப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இப்போ நம்ம சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடுவோம். கடாய் சூடான உடனே ஒரு ஐம்பது எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. பட்டை கிராம்பு பொரிஞ்ச உடனே சிம்மில் வச்சுக்கோங்க. மேரினேட் பண்ணி வச்சு இப்போ ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அப்படியே அந்த சிக்கன்லாம் பீஸாக எடுத்து அப்படியே கடாயில் சேர்த்துக்கிடுவோம். மேரினேட் பண்ணும்போது நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஒரு நூறு எம்எல் தயிர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தோம். சிக்கனையும் கூட நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துருந்தோம். அதனால் ஒரு கிரேவிக்காக ஒரு நூறு எம்எல் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி அந்த மசாலா இருந்த அதே பாத்திரத்தை அலசி மசாலாவோடு சேர்ந்து அப்படி ஊற்றிடுவோம். ஃப்ளேமை ஃபுல்லாக வச்சு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுருவோம். ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே அதை வேக விட்டுருவோம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி அந்த சிக்கன்லாம் அப்படியே நல்லா ஒரு புரட்டி விட்டுருவோம். சிக்கன் வேக போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்காவும் இடையில எடுத்து அதை ஃபுல்லாக கிளறி விட்டேன். இப்போ நம்ம இப்போ கடாய் மூடியை ஓப்பன் பண்ணிக்கிடுவோம்.
கலரே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அப்படி பூ விரிஞ்ச மாதிரி சிக்கன் நல்லா வெந்து அப்படி விரிஞ்சிருக்கு. ஆஹா, இந்த நேரத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து முந்திரி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை அப்படியே அதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிட்டு அந்த மசாலாவோடு சேர்ந்து அப்படியே கிளறி விடுவோம். இப்படி நெய்யும் நிழலுமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. Restaurant style chicken gravy ready ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சுட்டோம். அந்த வேக வைக்கிற பதினஞ்சு நிமிஷம் தான், பாக்கி எல்லாமே மேரினேட்டில் நம்ம கலந்து வச்சனால, மேரினேட் பண்ணி வச்சனால ரொம்ப சிம்பிளாக இந்த சிக்கனை செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி ஃபுல் ஃப்ளேம் வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம்.